Ayisha Ayurvedic Hospital Dharmapuri இலிருந்து நான் உங்கள் டாக்டர் ஆயிஷா. நான் டீனேஜர்ஸ் கிட்ட ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லிக்கிறேன். உங்களுக்கு ஹேர் ஃபால், டேண்ட்ரஃப் இல்லை ஸ்கின் இஷ்யூஸ் இல்லை என்ன மாதிரி ஹெல்த் இஷ்யூஸ் இருந்தாலும் எடுத்த உடனே ஹோம் ரெமெடிஸ்ன்னு எதையாவது பார்த்துட்டு ட்ரை பண்ணி அது இன்னும் ஒஸ்ட் ஆக்காதீங்க. எஸ்பெஷலி இந்த ஆக்னி விஷயத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அந்த ஹோம் ரெமெடி ட்ரை பண்ண, இவங்க சொன்னாங்க அவங்க சொன்னாங்கன்னு ஸ்கின்னை இன்னுமே டேமேஜ் பண்ணிட்டு வந்து நிற்பாங்க. அந்த மாதிரி நீங்கள் வந்து நின்னீங்கன்னா அது எந்த டாக்டருக்குமே ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும் ட்ரீட் பண்ணுறதுக்கு. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதுக்கு ரூட் காசுன்னு ஒன்று இருக்கும். என்ன காரணத்தினால இது வந்துச்சு, அது சின்னதாக வந்த பிம்பிளாக இருக்கட்டும், டேண்ட்ரஃபாக இருக்கட்டும், ஹேர் ஃபாலாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் அதுக்கு அடிப்படை காரணம் என்னன்னு பார்த்து அதை கரெக்ட் பண்ணாமல் நீங்கள் மேலோட்டமாக என்ன அப்ளை பண்ணாலும் அது கண்டிப்பாக சரியே ஆகாது. இப்போ ஆக்னி எடுத்துட்டிங்கன்னா இப்போ ஃபீமேல்ஸில் வர ஆக்னிக்கு பல ரீசன்ஸ் இருக்குது. ஹார்மோனல் இம்பேலன்ஸ்னால வரலாம், பிசிஓஸ்னால வரலாம், பல பல காரணங்கள் இருக்குது. ஹேர் ஃபால்க்கும் அதே மாதிரி தான். அது மேல்க்காக இருந்தாலும் சரி ஃபீமேல்க்காக இருந்தாலும் சரி அயன் டெஃபிஷியன்சி இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக ஹேர் ஃபால் நமக்கு பார்க்க முடியும். இப்போ இன்னுமே வந்து பால்னஸ் எல்லாம் தெரியுது. இப்போ அலோபேஷியான்றது ரொம்பவே காமனாக அது இரஸ்பெக்டிவ் ஆஃப் ஏஜ் வந்து பார்க்க முடியுது. அதில் பல டைப்ஸ் இருக்குது, பல விஷயங்கள் இருக்குது. இந்த மாதிரி எந்த ஒரு விஷயத்துக்கும் அடிப்படை காரணம் தெரிஞ்சு அதை ட்ரீட் பண்ணால் மட்டும்தான் முழுசாக உங்களுக்கு அதிலிருந்து வெளியில் வர முடியும். எந்த எல்லாத்துக்குமே வந்து ஒரு சொல்யூஷன் இருக்குது, பட் அதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். நீங்கள் நினைக்கிற மாதிரி பல வருஷமாக இருக்கிற ஒரு விஷயத்த வந்து பத்து நாளில் சரி பண்ணலாம், ஒரு வாரத்தில் சரி பண்ணலாம், அந்த க்ரீம் போடலாம் இந்த க்ரீம் போடலான்னு போட்டிங்கன்னா எல்லாருக்குமே அது சூட் ஆகணுன்ற அவசியம் இல்லை. அது தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா ஒவ்வொருத்தரோட பாடியும் ஒவ்வொரு ஒவ்வொரு காம்போசிஷனில் இருக்கும், ஒவ்வொரு அவங்களோட உடல் வாகு தனித்தனியாக இருக்கும். எல்லாருக்கும் ஒரே ஹோம் ரெமெடி செட் ஆகும்னா கண்டிப்பாக ஆகாது. இப்போ ஸ்கின்னை பொறுத்த வரைக்குமே எடுத்தாச்சுன்னா ஒருத்தங்களுக்கு ஆயிலி ஸ்கின் இருக்கும், ட்ரை ஸ்கின் இருக்கும், காம்பினேஷன் ஸ்கின் டைப் இருக்கும். இந்த மாதிரி இருக்கிறதுக்கு நீங்கள் ஏதோ ஒரு ஹோம் ரெமெடி ட்ரை பண்ணும்போது அது கண்டிப்பாக இன்னும் ஒஸ்ட்டு தான் ஆகும். அந்த மாதிரி இங்கே பல கேசஸ் பார்த்தாச்சு. அதனால நான் டீனேஜர்ஸ் கிட்ட சொல்கிற ஒரே ஒரு விஷயம், எதுவாக இருந்தாலும் proper diagnosis and proper treatment பண்ணால் மட்டும்தான் அதுலேருந்து உங்களால் முழுசாக வெளியில் வர முடியும். ஏன்னா இப்போ இந்த சோஷியல் இம்பேக்டும் இருக்கிறதுனால எனக்கு இப்போ சின்னதாக ஒரு ஆக்னி இருந்தாலும் சரி, இல்லை ஹேர் ஃபால் இருந்தாலும் சரி, இல்லை எனக்கு இந்த பால்னஸ்லாம் இருக்குது, இப்போ ரொம்ப எங்கேஜ்லேயே அதெல்லாம் இருக்குது, கிரே ஹேர் இருக்குது அப்படின்னா எனக்கு இந்த சோஷியல் பீயிங்காக இருக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா அவங்க அதை பற்றி பேசுகிறாங்க, அதை பற்றியே கேட்குறாங்க, எனக்கு அது ரொம்ப ஒரு இன்செக்யூர் ஃபீல் ஆகுது. ப்ளீஸ் இந்த ஒரு தாட்டை வந்து தயவு செஞ்சு மைண்ட்லேருந்து எடுத்துருங்க. நீங்கள் எப்படி இருந்தாலும் உங்களுக்கு நீங்கள் கான்ஃபிடென்ட்டாக ஃபீல் பண்ணுற ஒரே ஒரு விஷயம், how you project yourself. நீங்கள் எப்படி உங்களை ப்ரெசென்ட் பண்ணிக்கிறீங்க, எப்படி நீங்கள் பேசுகிறீங்க, உங்களோட கம்யூனிகேஷன் எப்படி இருக்குது, அந்த ஒரு கான்ஃபிடென்ஸ் லெவலை கொண்டு வாங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் பிரேக் ஆக வேண்டிய ஒரு அவசியமும் இல்லை. ஏன்னா இது எல்லா விஷயமுமே ட்ரீட்டபிள் தான், கரெக்டாக டயக்னோஸ் பண்ணிட்டோம்னா. ஸோ இந்த இன்னைக்கு இந்த பதிவு போடுறதுக்கான முக்கியமான காரணம், இன்னைக்கு நான் பார்த்த கேசஸில் மேக்ஸிமம் நான் பார்த்தது இந்த மாதிரி டீனேஜர்ஸ் வந்து இன்செக்யூராக ஃபீல் பண்ணுறது. இதுக்கு இன்செக்யூராக ஃபீல் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா இது கண்டிப்பாக சரி பண்ணக்கூடிய விஷயம். அப்படி இருக்கும்போது நீங்கள் அடுத்து உங்கள் கரியர் என்ன பண்ணலான்றதை ஃபோக்கஸ் பண்ணி பண்ணுங்கள். இது வந்து கரெக்டாக ஒரு ப்ராப்பராக ஒரு டாக்டரை கன்சல்ட் பண்ணி ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கிட்டிங்கன்னா இது எல்லாமே சரியாயிடும். Please don't try any home remedies or ஏதாவது ஒரு சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்ஸ் சொல்கிறத கேட்டு ஏதாவது ஒரு க்ரீமை போட்டு இன்னும் ஒஸ்ட் ஆக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு இது எல்லாருக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது இந்த மாதிரி ஹெல்த் ரிலேட்டட் இஷ்யூஸ் ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருக்குது, குயரிஸ் இருக்குது, கேட்கணும் அப்படின்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பரில் நீங்கள் தாராளமாக வாட்ஸ்அப் பண்ணலாம். கண்டிப்பாக உங்களுக்கு நாங்கள் ஹெல்ப் பண்ணுவோம். Thank you.